நாட்டு ரக கருப்பு சுண்டல், கொண்டை கடலை என்று சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருங்கின பக்குவத்தில் இருக்கும். நைட்டு தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரசித்து ருசித்து நல்லா கொஞ்சம் கூழ் மாதிரி ஆகிற வரைக்கும் மென்று சாப்பிடுங்க. நிலக்கடலையை கம்பேர் பண்ணையில் இது கொஞ்சம் சிரமம். ஏன்னா தோல் பகுதி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ தோல் பகுதியோடு கட்டாயம் சாப்பிடுங்க. நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டீங்க, இதை வேக வச்சு சாப்பிட்லாமாண்ணா? பவுனம்மா கிட்ட கேட்டு சொல்லுங்கண்ணா. நீங்கள் இது வேக வைத்து சாப்பிடுவதில் முழு பலனும் கிடைக்காது. நமக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா saturated fat, mono unsaturated fat, the best protein, சரிங்களா? வித் விட்டமின் மினரலோட வேணும் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா the best morning ஃபுட்டாக இருக்கும். ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்லுங்க, ஈட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். நாங்கள் அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக பெண்கள் சின்ன சின்ன யோகா பயிற்சி, சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்கிறவங்க அதன் பிறகு வரக்கூடிய முதல் பசிக்கு, சரிங்களா, இனிப்பை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிடுங்க, வேறு லெவலில் உங்களுக்கு பலன் தரும். ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிளை போடுங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவோட. நன்றி, வணக்கம் மக்களே.